Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சஷ்டி திதியில் நாம் முருகரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற கடன் படிப்படியாக குறைந்து பணம் கட்டுக்கட்டாக வரப்போகிறது. கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். கந்தனை முழு மனதோடு நம்பி நாம் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் பல மாற்றம் ஏற்படும். கந்தனை வழிபட்டு வாழ்க்கையில் முன்னேறியவர்களுக்கு நன்றாக தெரியும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியக்கூடிய கலியுக தெய்வமாக விளங்கக்கூடியவர்தான் இந்த கந்த பெருமான் என்கின்ற முருகப்பெருமான். இவரை வழிபாடு செய்கிறதற்கு பல தினங்கள் இருந்தாலும் அவருக்கே உகந்த சில தினங்கள் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் சஷ்டி திதி. சஷ்டி திதியில் முருகரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கிடைக்கும். வாழ்க்கையில் சகல செல்வத்தையும் பெறலாம் என்பது சந்தேகமே இல்லை. அப்படியான இந்த சஷ்டி திதியில் நாம் முருகரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பதே வராது. எந்த மாதிரி நாம் வழிபாடு செய்யலாம்னு நாம் பார்க்கலாம். சஷ்டி திதியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எழுந்திருந்து சுத்தமாக குளித்து வீட்டையும் சுத்தம் செஞ்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்ற வேண்டும். எந்த எண்ணிக்கை என்றால் 3. 3 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது அகல் விளக்காக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்ன விளக்கு இருந்தாலும் சரிதான், அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் எண்ணிக்கை 3ஆக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 என்ற எண்ணிக்கையில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அன்றைய தினம் நீங்கள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. முருகப்பெருமான் படம் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயுமே நமக்கு இருக்கும். அதனால முருகப்பெருமான் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அவருக்கு விருப்பமான மலர்கள், சிவப்பு நிற மலர்கள், செவ்வரளி மலர்கள் நீங்கள் அவருக்கு வைத்திட்டு, முக்கியமாக உங்களுக்கு வேல் இருந்தால் வேல் வழிபாடு செய்யுங்கள். அது மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். வேல் வழிபாடு, வேல் பாராயணம் செய்யலாம். வேல்மாறல் மகா மந்திரம் சொல்லிட்டு ஒரு புத்தகமே இருக்குது. அதை நீங்கள் டெய்லியும் படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வேல்மாறல் புத்தகம் இருக்குது. 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து படிங்க. அதில் படிக்கும்போதே நமக்கு தெரியும், அவ்வளவு படிக்க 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 நிஜ உருவம் முருகரே நமக்கு அருள் புரிவார்.
இந்த வேல்மாறல் படிக்கும் பொழுது அது வேல் இருந்துச்சுன்னா வேல் வழிபாடு செய்யுங்க, வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. செய்ததுக்கு அப்புறம் ஒரு அவருக்கு நெய்வேத்தியம் செஞ்சுங்க. இந்த மாதிரி அபிஷேகம் செய்யுங்க. அன்று சஷ்டி திதியில் முக்கியமாக தேன் முருகன் கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இதுதான் முக்கியமானது. நீங்கள் தேன் வாங்கி தருவது உங்களுக்கு செல்வ வளத்தை அதிகரிக்கும். சஷ்டி திதிகள் தேன் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி என்று குறைந்தது 3 பேருக்காவது நீங்கள் அன்னதானம் வழங்க வேண்டும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். 3 பேருக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். இப்படி சஷ்டி திதி என்று நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பணத்தடை, காரியத்தடை இதெல்லாம் நீங்கி செல்வ செழிப்போட நீங்கள் வாழ முடியும். நம்பிக்கை உள்ளவங்க நிச்சயமாக இந்த வழிபாடை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரித்து வழிபாடு செய்யுங்கள். நன்றி.